என்னது சூப்பர் ஸ்டாரோடவே மோதலா? வேட்டையன் கங்குவா ரிலீஸ் சீக்கிரட்டா? வாங்க பார்ப்போம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆறு மாதம்தான் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை கண்டிப்பாக ஜோராக இருக்க போகுது. முதல் ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி படமே எதுவுமே வரல அப்படின்னு தான் சொல்ல வேணும். அந்த சமயத்தில் தான் சுந்தர்சியோட அரண்மனை ஃபோர், கருடன், விஜய் சேதுபதியோட மகாராஜா இந்த மாதிரி படங்கள் வந்து கோலிவுட்டை தூக்கி நிறுத்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அதை தொடர்ந்து இப்போ பிரம்மாண்ட பட்ஜெட் படங்கள் அடுத்தடுத்த வெளியாக இருக்குது. அதோட தொடக்கமாக தான் கமலோட இந்தியன் டூ நாளைக்கு ஆறாவாரமாக ரிலீஸ் ஆக இருக்கு. இரநூத்தம்பது கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் டிக்கெட் முன்பதிவு மட்டும் பத்து கோடிக்கு மேல விற்பனை செஞ்சிருக்கு. அதனாலேயே படத்தோட வசூல் கண்டிப்பா அமோகமாக இருக்கும் என சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அடுத்த தளபதி விஜயோட கோட் மூவி, சூர்யாவோட கங்குவா, சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன், தல அஜித் குமாரோட விடாமுயற்சி என தொடர்ச்சியா படங்கள் வெளிவர இருக்கு. இதுல கங்குவா அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிச்சிருந்தாங்க. அதே தேதியில தான் வேட்டையன் படமும் வெளியாகும் என சொல்லியிருக்காங்க. ஆனா தயாரிப்பு தரத்துல அக்டோபர் மாசம் தான் வெளியாகும் என்று சொல்லியிருக்காங்க. இதனால ரசிகர்கள் மத்தியில ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் படம் வெளிவருதுன்னா எந்த ஹீரோவுமே அதற்கு போட்டியா வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சூர்யா ரஜினியோட போட்டி போடுறது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம்தான். இது சில சர்ச்சையாக மாறிய நிலையில தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. கங்குவா படத்தை முந்நூறு கோடி செலவுல எடுத்த அவர் ரஜினியோட போட்டி போட வேண்டும் என்று நாங்க நினைக்கவே இல்லை. என் அம்மா அப்பா பிறந்த நாளுக்கு கூட கோவிலுக்கு செல்வேன், ஆனா ரஜினி சாரோட பிறந்த நாளுக்கு கோவிலுக்கு போய் நூத்தி எட்டு முறை சுத்தி வருவேன். அந்த அளவுக்கு அவர் மீது எனக்கு மதிப்பு மரியாதை பாசம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்க அவருக்கு போட்டியா படத்தை ரிலீஸ் பண்ணுவோம்? உண்மையா வேட்டையன் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தான் வெளிவர இருக்கு. அப்படித்தான் தயாரிப்பு தரப்பு பிளான் செஞ்சிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது அக்டோபர் பத்தாம் தேதி எந்த பெரிய படங்களும் வெளியாகல. அந்த தேதி காலியா இருந்தனால தான் நாங்கள் அதை உறுதி செஞ்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வேட்டையன் படத்தோட நாங்கள் போட்டி போகிறோம் என்ற வதந்தியை சோசியல் மீடியாவில் பல பேர் பரப்பி வராங்க. அவங்க சம்பாதிக்க இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதில் உண்மையே கிடையாது ஆணித்தரமாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக தான் பல நாள் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி கிடைச்சிருச்சு. ஆக இந்த வருட தீபாவளி சூப்பர் ஸ்டாரோட சரவடியாக இருக்க போகுது. அதே நேரத்தில் நம்ம தலையோட விடாமுயற்சி நவம்பர் மாதத்தில் ரிலீஸ் செய்யப்படும் என ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.